சர்வமகா தேவா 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 தேவா
தேவா தேவா தேவா தேவா
சமோ மகாதேவா சாம்ப சதா தேவா
நமோ மகாதேவா. நினைத்த போது நீ வர வேண்டும், நினைத்த போது நீ வர வேண்டும். நீல எளிமையின் வேலவ வேலா, நீல எளிமையின் வேலவ வேலா. நினைத்த போது நீ வர வேண்டும், நீ வர வேண்டும், நீ வர வேண்டும்.
சம்போ மகாதேவா சாம்ப சதா தேவா சந்திரகலாதரா சர்வதீபாலகா
அந்த கலார அறுவரே
சந்திரகலாதரா சர்வதீபாலகா அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா.
தேவா.
தேவா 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 தேவா.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வனாகிய சிவபெருமான் எனது தந்தை. சூரபதுமன் தாராசூரன் மரக்கன் மூ உலகையும் ஆளும் பொருள் செய்தனர். அதை கேட்ட எனது நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கண்ணில் இருந்த ஆறு தீப்பொறிகள் தோன்றி சரவண பொய்யின் மீது விழ ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக தவள அதை கண்ட கார்த்திகை பெண்கள் ஆறு குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர அதை கண்ட எனது தாய் உமையவள் ஆறு குழந்தைகளையும் எடுத்து ஒன்றாக கட்டி அணைக்க ஆறு முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும், சரவண பொய்கையில் தவழ்ந்ததால் சரவணன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும் பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்திவேலனை ஞானவேலனை கொண்டு சூரபதுமனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வயானை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல் நாரதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகையை எதிர்பார்க்கலாம்.
மலை நின்ற திருக்குமரா,
மலை நின்ற திருக்குமரா மால் மருகா, தமிழ் கலை தந்த தவ செல்வாவே முருகா, வேல் முருகா.
மலை நின்ற திருக்குமரா மால் மருகா, தமிழ் கலை தந்த தவ செல்வா வேல் முருகா, வேல் முருகா. மலை நின்ற திருக்குமரா மால் மருகா. அலைபாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும்,
அலைபாயு உள்ளாரும் புண்ணியனாரும்
நிலையான பேரின்பம் அருள் வந்து கூடும்.
நிலையான பேரின்ப அருள் வந்து போடும்.
மலை நின்ற திருக்குமரா மால் மருகா, தமிழ் தலை தந்த தவ செல்வா வேல் முருகா, வேல் முருகா. மலை நின்ற திருக்குமரா மால் மருகா. தலைவாவுன் புகழ் பாடும் அறுபடை வீடு, விளையாடும் விளையாட்டில் உனக்கில்லை ஈடு.
விளையாடு விளையாட்டில் உனக்கில்லை ஈடு.
மலை நின்ற திருக்குமரா மால் மருகா, தமிழ் தலை தந்த தவ செல்வ வேல் முருகா, வேல் முருகா. மலை நின்ற திருக்குமரா மால் மருகா. முருகா, தமிழனம் போற்றும் தமிழ் கடவுளை நாரதனை பணிவான
வருகிறார்கள் வருக. கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வந்தவங்களுக்கு நானும் வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? அதற்காக இனிதானே சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே,
இனிதான சுவையான இது மேலே, இது மேலே, இது மேலே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுவையான இது மேதையே,
எனது உயர்வான தவயோகியே,
எனதன்பு துயர்வான தவயோகே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே.
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, அருள் மாலையிடும் சுடர் மானிடரே அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அடக்கிடும் வல்லவரே,
நாரதரே.
அருள் மாலையிடும் சுடர் மானிடரே அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அடக்கிடும் வல்லவரே, எங்கெல்லாம் சென்று நாரதரே நாரதரே,
இங்கெல்லாம் சென்று நாரதரே.
எங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டீர் நிகழ்ந்தவை எனக்கு இங்கு எடுத்துரைப்பீர். இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே இசை மேதையே இசை மேதையே.
இனிதான இனிதான
நாரதரே, தாங்கள் என்னை காண வந்த காரணத்தை அறியலாமா?
முருகா முருகா, தங்களை காண காரணம் எதுவும் வேண்டுமா? இருந்தாலும் இன்று ஒரு சிறப்பான காரணத்தோடு தான் தங்களை காண வந்துள்ளேன்.
என்ன காரணம்?
பூலோகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு அவர்களும் ஆசி பெற்றுக் கொண்டு என்னுடைய கழக தொழிலின் காரணமாக பூலோகத்தின் தென்பகுதியில் வரும்பொழுது அங்கே வேலிமலை சாரலில் திணைச்சோலைக்கு மத்தியில் சிற்றூர் என்னுமிடத்தில் தங்களுக்கு ஒரு அழகான சிறப்பான கனியை கண்டு வந்துள்ளேன் முருகா.
கனியை கண்டு வந்தீர்களா?
ஆமா முருகா,
முன்பு ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள்.
ஆமா.
கொண்டு வந்த கனியால் கிடைத்தது
கிடைத்தது அருமையான ஒரு ஸ்தாபனம் பழனி என்கின்ற படைவீடு.
பழனி என்ற படைவீடு கிடைத்தது.
ஆமா முருகா.
ஆனால் இப்பொழுது கண்டு வந்திருக்கிறீர்கள்.
இன்னும் ஒரு சிறப்பான படைவீடு.
இந்த கனியால் கனிக்கு சிறப்பு
ஆஹ் இன்னொரு சிறப்பான படைவீடு தங்கள் கனியோட சிறப்பில்லாத கனி பார்த்து முருகா.
எடுத்து கூறுங்கள்.
இதோ கனியோட பெருமையை. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பதும் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமும் நமசிவாயவே. மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் வேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனமும் பூரித்தேன் முருகா முருகா முருகா. நான் கழிந்தேன் அக்கனியை கணமே பொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வி குமரா குமரா குமரா. முருகா, மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேல் இணைக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். அக்கனி இக்கணமே சென்று கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும்.
மாங்கனிக்கும் தெற்கதிரி வங்கனிக்கும் மேல் இனிக்கும் என்று சொன்ன பிறகு அப்பேற்பட்ட கனியின் சாட்சம் என்ன முனியே,
சாஜமன்னே மொழியே
சாட்சம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கனிதனுக்கே புட்ட சாட்சம் என்ன முனியே முனியே முனியே.
தேன்கனியே சுவை தரும் தேன் கனியே நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
கனி என்றால் சுவைத்தால் நாவிற்கு சுவை தரும், ஆனால் பார்த்தவுடன் ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட கனியை பச்சைகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி,
பசிகள் கண்டால் நேரமதை பற்றி
பச்சைகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பச்சித்திட்டாதோ சொல்வீர், பச்சித்திடாதோ சொல்வீர், சொல்வீர், சொல்வீர்.
பச்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால் பச்சமுடனே செல்வி செல்வி செல்வி.
பச்சைகள் என்றால் பறந்து ஓடும் என்றால் பறந்துபட்ட கனியா?
ஆமா, மனம் வாக்கு காயம் முக்கரங்கள் எட்டாத கொம்பில்
எட்டது கம்பினில் இருக்கும் கனிதனை,
எட்டது கொம்பு இருக்கும் அக்கனி
எட்டாத கொம்பினில் இருக்கும் கனிதனை எப்படி கொய்திடலாம், கொய்திடலாம், கொய்திடலாம்.
எட்டும் பறிக்கையிலே கொம்புள்ளதை பற்றி ஏறி பகைத்திடலாம் பகைத்திடலாம் பகைத்திடலாம்.
மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்க விதம்
மிக்க
மேவும் குறிகள் உண்டோ முனிய, மேவும் குறிகள் உண்டோ, குறிகள் உண்டோ, குறிகள் உண்டோ.
குளிர்ந்த முகமுள்ளே கொங்கைகள் இரண்டுள்ளே, குளிர்ந்த முகமுள்ளே கொங்கைகள் இரண்டுள்ளே, கோதிரா பல்கள் உண்டு உண்டு உண்டு.
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால், பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால் பேசுமோ வாய் திறந்தால், வாய் திறந்தால், வாய் திறந்தால்.
பண்களுக்கெல்லாம் சுவை தருமே அந்த பைங்கிளி வாய் திறந்தால் வாய் திறந்தால் வாய் திறந்தால்.
நாரதரை தாங்கள் கண்டு வந்தது
முருகா, கண்ணியை தான் கண்டு வந்துள்ளேன்.
யார் அவள்?
கனி இல்லை, ஆதில் கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கின்றது. அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற இரு பெண்களை திருமணம் செய்து கொள்வதாக ஐந்து வயதில் அதிகார பருவத்தில் வாக்கு கொடுத்தீர்கள். அதன்படி அமிர்தவள்ளியை தென்பரங்குன்றத்தில் தெய்வயானை என்ற பெயரில் திருமணம் செய்து கொண்டீர்கள். இப்பொழுது இளையவள் சுந்தரவள்ளி அங்கே திணைப்பணத்தை சுதந்திர வழியாக திணைக்காவல் காத்துக் கொண்டிருக்கின்றாள்.
இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
அந்தவளை கடிமணம் புரிந்து மக்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா
இப்பொழுது சென்று திருமணம் செய்ய.
முருகா வாங்க. என்ன பொம்பளை பிள்ளை வேகமா கிளம்புறீங்க?
நீங்கள் தானே சொன்னீர்கள் இப்பொழுதே சென்று திருமணம் செய்ய வேண்டும் என்று.
ஆ முருகா, கடிமணம் புரியல, ஆனா இப்படியே போகக்கூடாது.
சரி, வேறு மறுபடியும் ஒரு கோமணமா?
எல்லாத்தையும் கழட்டி போட்டு முருகா கழட்டி போட்டு வேடுவர் குலம் போகணும். ஏன்னா அங்கே இருப்பது வேடுவர் குலம்ல.
சரி சரி,
அதனால் நீங்கள் வேடுவராக சென்று மான்குட்டியை துரத்தி வந்ததாக அண்ணனோடு வழக்குரைத்து அதன் பிறகு அந்த வழி கடிமணம் புரிந்து மக்களுக்கு உதவாக திருமண கோலத்தோடு காட்சி கொடுக்க வேண்டும்.
அப்படியே நாரதரே, இந்த கருமாரிமான உருமாறி சென்று அஞ்ஞானம் என்ற இருளை போக்கி மெஞ்ஞானம் வழிகாட்டி திருமண கோலத்தோடு காட்சி தருகிறேன்.
சரி. ஆ
தாங்கள் திருமணத்திற்கு அவசியம் வர வேண்டும்.
நான் இல்லாம கல்யாணம் முருகா,
மறுபொழுது என்ன கொண்டு வருவீர்கள்?
ஏதோ என்னால் முடிஞ்சது மூணு கொண்டாடி உங்களுக்கு.
மூணு என்றால்
திருமணத்துக்கு ரெண்டு பூமாலை, உங்களை புகழ்ந்து நாலு ஒரு பாமாலை.
சரி. மும்மாலை அவர்களுக்கு புகழ்மாலை சுட்டி வரவேற்க நான் அங்கு காத்துக் கொண்டிருப்பேன்.
நன்றி முருகா, நன்றி முருகா.
வருகிறேன். நான்
ஹரிஹரசன் ஐயன் ஐயப்பனை வணங்கிவிட்டு என்னுடைய காட்சியை நிறைவு செய்கிறேன். இருமுடி நான்கு
ஒரு மனதாகி
குருவெனவே வந்தோ
இருவினை தீர்க்கும் திருவடியை காண வந்தோ.
யமனையும் வெல்லும் பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
நெய்யபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு, ஐயப்ப மார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார்.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
கார்த்திகை மாதம் மாலை எழுந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து
பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவமிருந்து
திருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பனா பாபரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார்.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
அழுகை ஏற்றம் ஏறும் போது அரிகர மகனை துதித்து செல்வார், வழிகாட்டிடவே வந்திடுவார், ஐயன் வல்புலி ஏறி வந்திடுவார்.
ஐயன் அன்புலியே நீ வந்திருவா
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார், கரிமலை இறக்கம் வந்தவுடனே திருநதி பம்பையை தந்திடுவார்.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
கங்கை நதி போல் புண்ணிய நதிதான் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏறிடுவார்.
சஞ்சலமின்றி ஏறிடுவான்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனம் ஏற்றிடுவார்.
காலமெல்லாம் நமக்கே அருகாவலாயிருப்பார்.
தேகபலம் தான் பாதபலம் தான் தேகபலம் தா என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார்.
பாதபலந்தா ஏகபலந்தா
பாதபலம் தா என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார்.
சாமியே ஐயப்பா ஐயப்போ சாமி
சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார்.
நீ பணிந்திடுவார்.
சரங்குத்தி ஆறில் கன்னிமார்களும் கரத்தினை கோர்த்து வணங்கிடுவார். சபரிமலை தன்னை நெருங்கிடுவார்.
பதினெட்டு படி மீது ஏறிடுவார்.
கதியன்று அவனை சரணடைவார்.
மதிமுகம் கண்டு மயங்கிடுவார்.
ஐயனை துதிக்கையிலே தன்னையே
தன்னையே மறந்திடுவார்.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்
பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே
சரணம் சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா
சாமி சரணம் ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்பா.
என்னுடைய காட்சியை நிறைவு செய்கிறேன். இதுவரை இருந்தது கொஞ்சம் பேர் இருக்கீங்க. முருகனுடைய திருமணத்தை அதிகாலையில் பார்த்து முருகனுடைய அருள் பெற்று செல்லுங்கள். திருமணனுடைய காட்சியை நிறைவு செய்கிறேன். உங்களுடைய உங்களிடம் இந்த மீண்டும் உங்களது பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது மணிக்குமார் நாரதர், ஏ வல்லாளப்பட்டி சேர்ந்த சந்தனகுமார் அவர்களுடைய மாணவன் மாமா வைகைத்தென்றல் எஸ் பி கீதப்பிரியன் மாமா அவர்கள் இந்த நாடகத்தை சிறப்பான முறையில் அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். நாடகத்தின் அமைப்பாளர் அன்பு மாமா எஸ் பி கீதப்பிரியன் மாமா அவர்களுக்கும் மற்றும் நமது இசைக்கலைஞர்களுக்கும் எங்களது சார்பாகவும் நமது அணைப்பட்டி அணைப்பட்டி கிராம பொதுமக்களுக்கும் நன்றி கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி நன்றி நன்றி. ஒளிபெருக்கி அருமையான ஒளிபெருக்கி ஐயனார் ஒளிபெருக்கி நேரத்தாருக்கு நன்றி நன்றி.